بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய படைப்பினங்களுடைய அதிபதி சர்வலோக இரட்சகன் அந்த அல்லாஹு சுபஹானு தஆலாவின் திருப்பெயர் போற்றியவனாக, மனித சமுதாயத்தினுடைய விடிவெள்ளி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பொழியட்டுமாக. எனது அருமை அல்லாஹு சுபஹானு தஆலாவின் நல்லடியார்களே, நம் அனைவர் மீதும் அந்த வல்ல ரஹ்மானுடைய வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையின் கீழ் வருகிறேன். இஸ்லாம் என்பது ஒரு ஜாதி அல்ல, ஒரு மதம் அல்ல, ஒரு இனம் அல்ல. அது ஒரு சாராருக்கு மட்டும் உரிய ஒரு வட்டத்திலே இயங்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் அல்ல. இஸ்லாம் என்று சொல்லக்கூடியது மதவெறியும் ஜாதி வெறியும் இனவெறியும் வர்ணாசர கொடுமைகளையும் குலப்பெருமையும் கோத்திர பெருமையும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கருப்பன் வெள்ளையன் என்று சாதியின் பெயரால், மொழியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் அடிபட்டு கிடந்த ஒரு சமுதாயத்திலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வெடித்த மிகப்பெரிய புரட்சிதான் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய மதமல்ல, மார்க்கம். கலந்திருப்பவர்களும் அமர்ந்திருப்பவர்களும் நினைப்பார்கள் அல்லாஹ் என்று சொல்லக்கூடியது பாய் சாமின்னு சொல்லி, பாய் கடவுள். அல்லான்னு சொன்னா பாய் கடவுள், முருகேன்னு சொன்னா நம்ம கடவுள், ஜீசஸ்ன்னு சொன்னா டேவிட்டுடைய கடவுள், இப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. மனித இனத்தையும் இன்னும் பல உயிர்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் சந்திரனையும் சூரியனையும் இன்னும் பல கோள்களையும் படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய முதலாளி, சர்வலோகத்தினுடைய இரட்சகன், நீ ஏற்றாலும் நிராகரித்தாலும் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய மகத்தான ஒரு கடவுள் என்பதிலே மாற்று கருத்திற்கு இடமில்லை. அல்லாஹ் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறான் தெரியுமா? குல் ஹுவல்லாஹு அஹத், நான் தனித்தவன், அல்லாஹு சமது, எனக்கு தேவையில்லை, லம் எளிது, எனக்கு பொண்டாட்டி புள்ளை கிடையாது, வலம் யூலது, எனக்கு மம்மியும் டாடியும் கிடையாது, வலம் யகுல்லஹு, அன்றியும் எனக்கு நிகராக எதுவுமே கிடையாது என்று அல்லாஹ் தன்னை பத்தி அறிமுகப்படுத்துகிறான்னு சொன்னா இந்த அல்லாஹ்வை பாய்சாமின்னு சொல்லலாமா? நீ எப்படி குறிப்பிட்டாலும் இந்த வார்த்தை எல்லாம் எங்கே சென்றடையக்கூடிய வார்த்தை தெரியுமா?
ஆதியும் அந்தமும் இல்லாமல் ஒட்டுமொத்தத்தையும் இயக்கக்கூடிய அந்த மாபெரும் ரட்சகனாகிய ஒரு கடவுளை நீ என்ன பெயரிலே கூப்பிட்டாலும் சரி, இறைவன் என்று கூப்பிட்டாலும் சரி, சாமி என்று கூப்பிட்டாலும் சரி, கர்த்தர் என்று கூப்பிட்டாலும் சரி, கடவுள் என்று கூப்பிட்டாலும் சரி, என்ன கோணத்திலே நீ கூப்பிட்டாலும் இந்த திருப்பெயரெல்லாம் அஸ்மாவுல் உஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்களைத்தான் உலகத்திலே உள்ள ஒவ்வொரு மனிதனும் உச்சரிக்கிறான். திருப்திக்காக இடையிலே ஏதாவது ஒண்ணு வைத்துக் கொள்கிறான். அதுதான் உண்மை. இந்த மார்க்கத்திலே அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவன் முஸ்லீமுக்கு மட்டும் சொந்தமான கடவுள் அல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் சொந்தம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வை பற்றிய அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக மனிதர்களை பற்றி குறிப்பிடுகிறான் அல்லாஹ். மனிதர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எப்படி தெரியுமா? ஒரு முஸ்லீமே மரைக்காயர் தான் சிறந்தவர், லெப்ப தான் சிறந்தவர், தக்கினி தான் சிறந்தவர் அப்படின்னு சொன்னார்னா அவரு இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவார். அதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. என்ன தெரியுமா? அல்லாஹ் எதற்கு தெரியுமா உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் நாம் ஆக்கி வச்சிருக்கிறோம். இஸ்லாத்துல பிரிவு கிடையாது, இஸ்லாத்துல பிரிவு கிடையாது. மனிதர்களாக இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட இவர் இந்த வம்சம், இவர் இந்த வம்சம் எதுக்கு தெரியுமா ஆக்கி வச்சிருக்கிறோம்? இதை கொண்டு நீங்கள் ரத்தத்தை ஓட்டுவதற்கோ பெருமை அடிப்பதற்கோ ஆணவம் அகந்தையும் கொண்டு நான் தான் பெரியவன் என்று மற்றவனை கேவலமாக நினைப்பதற்கு அல்ல. எதற்கு தெரியுமா? அன்சாரி என்று ஒரு கோத்திரம் இருந்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே. அவர்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? உதவியாளர்கள் என்று அர்த்தம். முஹாஜிர் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம் இருந்தது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்திலே. அவர்களுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தியாகம் செய்யக்கூடியவர்கள், எதை வேண்டுமானாலும் இறை பொருத்தத்திற்காக தியாகம் செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட நட்பெயர்களுடைய அடிப்படையில் தான் அந்த கோத்திரங்களாக உங்களை நாம் ஆக்கி இருக்கிறோம். என்னுடைய மார்க்கத்திலே எந்த விதமான பிரிவும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான் என்று சொன்னால், இதிலே மரைக்கார் என்றும் தக்கினி என்றும் உருது பேசாதவன் முஸ்லீம் இல்லை, மலையாளம் பேசாதவன் முஸ்லீம் இல்லை என்று ஒருவன் சொன்னான் என்று சொன்னால், முதலாவதாக அவர் இஸ்லாத்தை பற்றி விளங்காத நிலையில் இருக்கிறார். அதுதான் அர்த்தம். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் என்று சொல்லக்கூடியவன் எப்படியோ அதே போன்று மனிதர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய நேரத்திலே எப்படி குறிப்பிடுகிறான் தெரியுமா? யா அய்யுஹன்னாஸ், இங்கே யா அய்யுஹல்லதீன ஆமனு, என்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களே என்று அல்லாஹ் குறிப்பிடவில்லை. அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய வார்த்தையிலே ராமசாமியும் இருக்கிறார், பகத்சிங்கும் இருக்கிறார், இங்கே நேரத்திலே எல்லோருமே இருக்கிறார் என்று அர்த்தம். அல்லாஹ் எப்படி குறிப்பிடுகிறான்? மனிதர்களே, உங்களை அத்தனை பேரையும் நாம் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தோம், ஒரு ஆணிலிருந்து. அவருடைய துணையை படைத்து இருவரிலிருந்து அநேகமான ஆண்களையும் பெண்களையும் இந்த உலகத்திலே பல்கி பெருகச் செய்தோம். அத்தகைய ஒரு கடவுளாகிய என்னை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் மனித படைப்பை பற்றி குறிப்பிடும் பொழுது அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இங்கே உள்ளவர்கள் அத்தனை பேருமே யார் தெரியுமா? அரபு நாட்டுடைய இறக்குமதி கிடையாது.
ஆப்கானிஸ்தானுடைய இறக்குமதி கிடையாது. இங்கே உள்ளவர்கள் அத்தனை பேரும் யாரு தெரியுமா? ஒரு காலத்திலே செட்டியாராக, நாய்க்கராக, கல்லராக, மறவராக, தேவராக, கவுண்டராக, பிராமணராக இருந்தவர்கள் தான் ஒன்றோடு ஒன்றாக கலந்து எல்லோரும் அமைந்திருக்கிறோம். இந்த குர்ஆன் பாய்களுக்குரிய வேத நூலும் அல்ல. உலகத்திலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனும் எப்படி வாழ்ந்து எப்படி மரணிக்கணுங்கிறதுக்கு உண்டான சிலபஸ் தான் குர்ஆனா தவிர முஸ்லிம்களுக்கு சொந்தமானது அல்ல. அதனால் தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அஃபலா யத்த தப்பருல் குர்ஆன அம் ஆலா குலூபுஹும் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை நீ ஆராய்ந்து பார்க்க வேணாமா? சுபஹானல்லாஹ். இந்த குர்ஆனை சாவதற்குள்ளாக ஒரு முறையேனும் நீ திறந்து பார். உலகத்திலே எத்தனையோ புத்தகங்களை நீ புரட்டி பார்த்திருக்கிறாய். உன்னை படைத்தவனுடைய வார்த்தை, உன்னுடைய கடவுளுடைய வார்த்தை, உன்னை படைத்தவனுடைய வார்த்தையை நீ வாழ்நாளிலே ஒரு முறையாவது திறந்து பார் என்று சொல்லிவிட்டு ஏன் திறந்து பார்க்க யோசிக்கிற? வாய்க்குண்டானதா? உன்னுடைய இதயங்களிலே என்ன பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா? பூட்டை திறந்து விட்டு இந்த அருள்மறையை திறந்து பார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் குர்ஆனுக்குண்டான அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் திருமறை குர்ஆனை அல்லாஹ் வேதமாக வழிகாட்டியாக அருளியிருக்கிறான். மனித சமுதாயத்திற்காக என்னால் துவக்கி வைக்கப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம், ஒரே ஒரு நேர்வழி, ஒரே ஒரு பகுத்தறிவு பாதை எதுவென்று சொன்னால் இன்ன தீன இந்தல்லாஹி இஸ்லாம். மனிதர்களுக்காக என்னால் துவக்கி வைக்கப்பட்ட ஒரே ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான் என்று சொன்னால், இதை ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லீம், ஏற்காதவர்கள் பிரமத சகோதரர்கள். படைத்தவனை மட்டும் வணங்கக்கூடியவர்கள் முஸ்லீம்கள், படைப்பினங்களை வணங்கக்கூடியவர்கள் பிரமத சகோதரர்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். அவர்களும் உண்மையை விளங்கி சத்தியத்தின்பால் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் எல்லோருமே சகோதரர்கள். அப்படியானவர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களும், உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களும். அரேபிய தீபகற்பத்திலிருந்து இந்த ஏகத்துவ ஜோதி உலகம் முழுவதும் பரவியது. அப்படித்தான் இஸ்லாம் பரவியது. ஆக இஸ்லாமிய மார்க்கம் அனைவரும் ஆய்வு செய்ய வேண்டிய, அனைவரும் பிரவேசிக்கக்கூடிய, அனைவரும் சிந்திக்கக்கூடிய மனித சமுதாயத்திற்கான ஒரு வாழ்க்கை நெறி என்பதை முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மனித சமுதாயத்தின் மத்தியிலிருந்து மனிதனுடைய ரத்தத்தை குடிக்கக்கூடிய, மனிதனை உயிரோடு அட்டை பூச்சியாக உறிஞ்சி குடிக்கக்கூடிய வட்டி என்று சொல்லக்கூடிய இந்த மாபாதக கொடுமையை கருவறுக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒட்டுமொத்த மனிதர்கள் மீதும் கவலை வைத்த காரணத்தினால், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் உரித்தான மார்க்கத்திலே இருக்கின்ற காரணத்தினால் தான் எந்த சமயமும் எந்த சித்தாந்தவாதிகளும் செய்யாத ஒரு வேலையை இங்கே அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே மட்டுமல்ல, ராமநாதபுரம், பனைக்குளம், விருதுநகர், கீழக்கரை, கல்பாக்கம், தமிழகத்தினுடைய பல பகுதிகளிலே இப்படிப்பட்ட திட்டத்தை துவங்கி வட்டி என்றால் என்ன, அதனுடைய கொடுமைகள் என்ன என்பதை எல்லாம் விவரிப்பதற்கு முன்னால நம்ம சொல்லலாம் என்னன்னு. நம்ம சமுதாயத்தில் உள்ளவங்களே நிறைய பேர் விளங்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ மேடையை போட்டோம், தொழுக சொல்லி சொன்னோம், ஏதோ மேடையை போட்டோம், நோன்பு வைங்க பாயின்னு சொன்னோம், இந்த மாதிரி ஏதாவது சொல்றதுட்டு போட்டு இது என்ன வட்டின்னு போட்டது மட்டும் இல்லாம வட்டி இல்லாத பேங்குன்னு வேற நடத்துறாங்கிற மாதிரி நம்ம ஆளுகளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்லாம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா தொப்பி போட்டுக்கிறது, தாடி வச்சுக்கிறது, ஜுப்பா போட்டுக்கிறது, தொழுதுகிட்டா போதும், இதை மட்டும் செஞ்சுக்கிட்டா போதும், தஸ்பி மணி உருட்டிக்கிட்டா போதும், இதுகளை மட்டும் செஞ்சுக்கிட்டா நம்ம முஸ்லீம்னு விளங்கி வச்சிருக்காங்க. அப்படி அல்ல. முஸ்லீம்னு சொன்னா என்ன வார்த்தை தெரியுமா? அசலமேங்கிற வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் முஸ்லீம்ங்கிற வார்த்தை. அசலம் என்று சொன்னா என்ன? கட்டுப்பட்டவன். முஸ்லீம் என்று சொன்னால் என்ன கட்டுப்பட்டவன் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன். எப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன்? தொழுகிறேன் அல்லாஹ்க்காக, நோன்பு வைக்கிறேன் அல்லாஹ்க்காக, ஜக்காத்து கொடுக்கிறேன் அல்லாஹ்வுக்காக, இப்படி ஒவ்வொரு செயலும் எப்படி அல்லாஹ்வுக்காக செய்கிறோமோ அதே போல அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி வியாபாரத்தை ஹலாலாக்கி வட்டியை நாசமாக்கி வியாபாரத்திலே அபிவிருத்தி ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த பின்னால அல்லாஹ் வாக்குறுதியில எனக்கு நம்பிக்கை இல்ல, மீட்டர் வட்டிக்கு வாங்கினாதான் நான் பொழைக்க முடியும்னு சொன்னேன்னா நீ அசலமே இல்ல. அசலமேங்கிற வார்த்தையில உள்ள முஸ்லீம் இல்ல, நீ அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவன் இல்ல நீ. இஸ்லாம்னா என்ன தெரியுமா? நீ நெக வெட்டுறதுல இஸ்லாம் மூக்க நுழைக்கும், அங்க உனக்கு தீர்வு சொல்லும், நீ இப்படித்தான் நெக வெட்டணும்னு சொல்லும். நீ சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்துல இப்படித்தான் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கணும், இப்படித்தான் சுத்தம் செய்யணும்னு சொல்லணும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இஸ்லாம் தலையிட்டு தீர்வு சொல்லக்கூடிய காரணத்தினாலதான் இஸ்லாம கேவலமா ஜாதின்னு சொல்றது இல்ல, மதம்னு சொல்றது இல்ல, மார்க்கோன்னு ஏன் இஸ்லாம் சொல்றோம்னு கேட்டா மார்க்கோனா ரூட்டு, வழி. எல்லா விஷயத்திற்கும் தீர்வு சொல்லக்கூடியதுக்கு பேரு தான் மார்க்கம். இந்த மார்க்கத்துல எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹ் தீர்வு சொல்லக்கூடிய நேரத்துல அது அல்லாம ஒரு விஷயத்தை நம்ம சௌகரியத்துக்கு செஞ்சோம்னா நம்ம முஸ்லீம் இல்லைங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக்கணும். இந்த வட்டியை பொறுத்து மட்டும் இல்ல, வட்டியாக இருந்தாலும் சரி, விபச்சாரமாக இருந்தாலும் சரி, மதுபானமாக இருந்தாலும் சரி, சூதாட்டமாக இருந்தாலும் சரி, மனித சமுதாயத்தை ஒட்டு மொத்தமா அழிக்கக்கூடிய எல்லா செயலை செய்யக்கூடியவங்க பூரா பக்தி இல்லாதவங்க நினைச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. டாஸ்மார்க் சாராய கடையை திறக்கும் போது பாருங்க, தலையில தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே கதராடையோட குளிச்சுட்டு நல்லா நெத்தி நிறைய பட்டை அடிச்சுட்டு பயபக்தியோட தான் திறப்பாரு. அவர் என்ன நினைச்சிட்டு திறக்கிறாருன்னா, ஆவின் பால் கடையை திறக்கிறேன்னு நினைச்சிட்டு இருப்பாராட்டு இருக்குது. என்னன்னு, அட இது ஒரு நம்ம திருப்திக்கு ஒரு கடவுளை வச்சிருக்கிறோம், இதுக்கு மேல பரமாத்மா ஒருத்தன் இருக்கிறான், பார்த்துட்டு இருக்கிறான். எங்க மெயினையும் ஏமாத்தி, இடையில இருக்கக்கூடிய செப்புலேஷனையும் ஏமாத்தி, ரெண்டையும் வச்சுக்கிட்டு பயபக்தியோட தான் சொல்லி சிவசிவான்னு தான் எடுத்து ஊத்துறாரு. பக்தி இல்லாம இதை செய்யறது இல்ல. அதே மாதிரி நம்ம பாயும் இவரையும் விடக்கூடாது. எல்லாம் தப்புன்னா தப்பு தான், ஒட்டு மொத்தமா கருவ இருக்கணும். அப்பதான் மனித சமுதாயம் வாழ முடியும். இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுது. பாயும் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, வட்டி கடை வச்சிருக்கிற நேரத்துல காலையில் எந்திரிச்சதுமே பிஸ்மில்லா சாம்பிராணி கிம்பிராணி எல்லாம் போட்டு விட்டுட்டு நாகூர் அனிபா பாட்டை போட்டுட்டு தான் தொழிலவே ஆரம்பிக்கிறார். கல்லாக்குள்ள ஒரு எலும்புச்சம்பழத்தை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அப்புறம் தான் ஆரம்பிப்பாரு. எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றதா இருந்தாலும் அதெல்லாம் ஒரு அவருக்குன்னு ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிருப்பாரு. இதே மாதிரி இன்னொருத்தரா இருந்தாலும் கூட என்ன பண்ணுவாரு, அவரும் வந்து அவருடைய கணக்கினுடைய அடிப்படையில பிராந்தி கடையை திறக்கிறதா இருந்தாலும் கூட, ஆபாச சினிமா படத்தை ஓட்டும் போதும் கூட ஜெனரேட்டரை தொட்டு கும்பிட்டுக்கிட்டு மாதா பிதா குரு குரு பரிசுத்த ஆவியின் பேரால் ஆமின் பரலோகத்திற்கக்கூடிய ரட்சகனே, இதோ மனித சமுதாயத்தை நாசம் பண்றேன் இப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிக்கிறார். எல்லோரும் பக்தியோட தான் இந்த காரியத்தை செய்யறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கடவுளை சரி கட்டிட்டா ஒரு சாம்பிராணிய போட்டு ஒரு பத்தியை பத்த வச்சு வேணுங்கிற பதார்த்தங்களை சுட சுட அடிச்சு தள்ள வேண்டியதை கொண்டு போய் உண்டியல்ல தள்ளி செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு உலகத்தையே அழிச்சாலும் சரி, எத்தனை குழந்தை குட்டிகளை தெருவுல நின்னாலும் சரி, எவ்வளவு பேர் வயிறு வெந்து செத்தாலும் பரவாயில்ல, எவன் அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் என் ஆளை கரெக்ட் பண்ணிட்டேங்கிற நோக்கத்துலதான் எல்லா மனுஷனும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அல்லாவுக்கு செய்ய வேண்டியதை எவ்வளவு தெரியுமா சொல்லியிருக்கு இஸ்லாமு? கொஞ்சோண்டு தான் சொல்லியிருக்கும். எப்படி 1,00,000 விஷயத்தை இஸ்லாம் சொல்லுதுன்னு வச்சுங்க, அதுல எவ்வளவு விஷயம் தெரியுமா அல்லாவுக்காக சொல்லியிருக்கோம்? நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, தொழுங்க, ஹஜ் செய்யுங்க, உம்ரா செய்யுங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா அதுல எல்லாம் சேர்த்து வலிச்சு பார்த்தோம்னா ஒரு 100 இருக்கும். மீதி பார்த்தோம்னா அவ்வளவு விஷயமும் எதுக்கு தெரியுமா சொல்லப்பட்டிருக்கும்? மனுஷனுக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செஞ்சாலும் வச்சுக்க, நீ தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, நீ என்ன அமல செஞ்சாலும் என்ன பண்ண மாட்டான் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? லா யரஹமுல்லா மன்லா யரஹமுன்னாஸ், மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவனுக்கு என்ன பண்ண மாட்டானாமா அல்லாஹ் ஒருபோதுமே இரக்கம் காட்ட மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? மனுஷன் மனுஷன் மேல இரக்கம் காட்டணும், மனித மனிதனுக்கு உதவக்கூடியவனா இருக்கணும், மனித மனித நேயத்தை வளர்த்தணும், மனித சகோதரத்துவத்தை வளர்த்தணும். இப்படி மத்தவங்களை இந்த வழிகாட்டிலிருந்து திருத்த வேண்டிய ஒரு முஸ்லீம் அல்லாஹ் பகிரங்கமா ஹராமாக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்திலுடைய மிகப்பெரிய பெரும்பாவங்கள் என்கிற வரிசையில மூணாவது இடத்தை வைக்கக்கூடிய மாபெரும் பாவமா இருக்கக்கூடிய முதல் பாவம் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய செயல், பெற்றோரை நோவினை பண்ணக்கூடிய செயல். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்த வட்டி, வட்டியை சாப்பிடக்கூடியவனுக்கு நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படிப்பட்ட இந்த வட்டியை இன்றைக்கு முஸ்லிம்கள் எப்படி செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா சாதாரணமா செய்யறாங்க. இதனால் ஏற்படக்கூடிய தீங்கு இன்னைக்கு என்ன தெரியுமா? இன்றைக்கு சமுதாயத்திலே கண்ணுக்கு முன்னாலே இந்த சமுதாயம் நரகத்திற்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அந்த ஹதீஸ சொல்றேன், ஆய்வுல இருக்குது, சரியா சரியில்லையாங்கிற ஆய்வுல இருக்குது. அது மட்டும் சரி என்று சொன்னால் இதற்கு மேல ஒரு வார்த்தையை ஒரு மனிதனுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. என்ன வார்த்தை தெரியுமா? இப்னு மசூத் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், திருமதி இப்னு மாஜா தாரிக் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலே பதிவாயிருக்கிறது. வட்டி என்று சொல்லக்கூடிய மாபாதக செயலுக்கு 70 வாசல் இருக்கிறதாமா. அதில் ஒரு வாசல் என்ன தெரியுமா? ஆய்வுல இருக்கிறது. சகின்னு மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுங்க, ஆய்வு செஞ்சு கிடைச்சிருச்சுன்னு வச்சுங்க சகின்னு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை இல்ல. 70 வாயில்கள் இருக்கிறதாமா. அதுல ஒரு வாசல் என்ன தெரியுமா? தாயோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதற்கு சமம், தாயை மணந்து கொள்ளுவதற்கு சமம். ஆதிவாசியாக இருக்கக்கூடிய கால்நடை கூட அந்த செயலை செய்ய மாட்டான். வட்டி புழக்கத்துல வந்தங்காட்டி மனுஷங்கிட்ட என்ன நிலைமை ஆயிருச்சுன்னு கேட்டா கல் நெஞ்சக்காரன் ஆயிட்டான். எல்லாருமே இரக்க சிந்தனை போயிருச்சு. எவனுமே கடன் கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. கடன் கொடுக்கறத விட இதை வட்டிக்கு கொடுத்தா எவ்வளவு கிடைக்குன்னு தான் பாக்குறான். கண்ணு முன்னால நல்லா தெரியுது. மொஹல்லால ஒருத்தர் பெரிய வசதியானவரா இருப்பாரு. அந்த குடும்பம் அந்த தெருவுல உள்ளவங்க ஒருத்தர் பஞ்சையா பராரியா வந்து கெஞ்சுவாங்க, தா என் புள்ள ரொம்ப மோசமா இருக்குது, என் கணவனுக்கு கிட்னி ஃபெயிலியரு, இருதயம் ஃபெயிலியரு, ரொம்ப நிலைமை முடியாம கிடக்குது, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா, ஒரு 20,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா என் புருஷனை காப்பாத்திரலாம், என் புள்ள என் குட்டி என் குடும்பமும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அருள் புரிவான், உதவி செய்யுங்கன்னு கேட்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு அப்துல் ரஹீம் ஒரு அப்துல்லான்னு பேரை வச்சுக்கிட்டு நான் இதை கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது, வீடு இருக்குதா, மாடு இருக்குதா, வாகனம் இருக்குதான்னு ஒரு முஸ்லீம் கேட்கிறான்னு சொன்னா இப்படி சொல்லி அவனை புறக்கணிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அவன் என்ன பண்றான்? பல இடங்கள் அலையறான் வெறுங்கையோடு, எங்கேயுமே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அவன்கிட்ட வந்து கேட்டவன் மௌத்தா போய் அந்த ஜனாசா அவன் வீட்டு முன்னாலேயே தூக்கிட்டு போவான். அவன் மாடியில் நின்று பார்த்துட்டு இருப்பான். மக்ரிப் தொழுதுட்டு வந்து, அடா பாவிகளா, முஸ்லிமா, ஊசியுடைய முனையிலே நீ நின்று அல்லாஹ்வை சஜிதா செய்தாலும் கூட உன்னை ரப்பு ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த வட்டி என்று சொல்லக்கூடிய இந்த மாபாதக செயலை இன்றைக்கு சமுதாயத்திலே செய்து வரக்கூடிய மக்களிடத்திலே கேட்டால் இந்த வட்டிக்கு மட்டும் என்ன தெரியுமா, மத்த பாவம் செஞ்சா ஒருத்தன் செஞ்சா அவனுக்கு மட்டுமே உண்டுனுங்கிற சில சட்டங்களும் இருக்குது. ஆனா இந்த வட்டியை பொறுத்தவரை என்ன தெரியுமா, வட்டி பாய் நான் ஒன்னும் வாங்கல பாய், நான் ஒன்னும் வாங்கல, நான் கொடுக்கத்தான் செஞ்சேன். அவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே உமைர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இருந்தார். இவருக்கு என்ன வேலை தெரியுமா? வட்டிக்கு கொடுக்கறதா வேலை. வட்டிக்கு கொடுத்துட்டு சாயந்தரமான என்ன பைய தூக்கிட்டு வசூலுக்கு போறதா வேலை. இவர் யாருக்கு தெரியுமா வட்டி கொடுத்தாரு? ஒரு 2 குடும்பத்துக்கு கிடையாது, ஒரு 10 நபருக்கு கிடையாது, முகைரா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோத்திரத்திற்கே வட்டிக்கு கொடுத்திருக்கிறாரு. ஒரு கோத்திரத்துக்கே ஒருத்தர் பைனான்ஸ் பண்ணிருக்கிறாருன்னா எவ்வளவு பெரிய வட்டி மூசாவா இருந்திருப்பாரு யோசிச்சு பாருங்க. இவ்வளவு மக்களுக்கு சேர்ந்து வட்டிக்கு கொடுத்திருக்கிறாரு. சாயந்தரமான கலெக்ஷனுக்கு போறாரு. போகக்கூடிய நேரத்துல இவர் போறாரு, வட்டி வசூலுக்கு போறாரு. போற நேரத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நிலைமை தெரியுமா? ஒரு தீமைக்கு அல்லாஹ் முழுக்க எப்ப தீர்வு சொல்லுகிறானோ அப்பதான் அந்த தீமை அல்லாஹ் ஹராமாக்கப்படுறான். அது வரைக்கும் அந்த தீமையை அல்லாஹ் அது என்ன நடக்கும் அந்த சமுதாயத்துல அது நடந்துகிட்டு இருக்கும். அந்த அடிப்படையில வட்டி வசூலுக்கு போகக்கூடிய நேரத்துல இவர் போறாரு. போய் என்ன கேட்கிறாரு? சரி சரி வட்டி முதலும் கொடுங்கிறாரு. எல்லாத்தையும் கொடுங்கிற நேரத்துல அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் நேற்றைக்கு வரைக்கும் எதையுமே தெரியாமலா இருந்தோம், மார்க்கத்தை பத்தி விளங்காதவர்களாக இருந்தோம். அல்லாஹ்வுடைய அருளால் நாங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று முஸ்லீம் ஆகிவிட்டோம். ஆனால் இதற்கு பிறகு நாங்கள் ஒரு பைசா கூட வட்டி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அவரிடத்திலே சொல்கிறார். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இங்க பாருங்க லாஜிக்கு, நீங்க எல்லாம் என்ன லாஜிக்கு பேசுற? அவர் சொல்றாரு என்னன்னு, அப்படியா? இவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, வட்டியும் முதலையும் இப்ப கொடுத்துரு, நானும் முஸ்லீம் தான். உமைர்னு சொல்லக்கூடிய தோழர் சொல்றாரு, நானும் முஸ்லீம் தான் பாவா, வட்டியும் முதலையும் நீ இப்ப கொடுத்துரு. ஏன்னு கேட்டா, நான் உங்களுக்கெல்லாம் வட்டிக்கு கொடுக்கும்போது வசனம் இறங்கலையே. இப்படி பாயிண்ட், வட்டிக்கு நான் உங்களுக்கு கொடுக்கும்போது வசனம் இறங்கல, அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி தீர்வு பண்ணனா தானே ஹராமு, நான் கொடுக்கும்போது ஹலால் தான்ப்பா கொடுத்துருக்கிறேன்ல, இப்ப கொடுத்துருங்க, வரவு செலவு பைசல் க்ளோஸ் பண்ணிடுவோம், நான் கேட்கறது கரெக்ட் தானே. உடனே மக்கள் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இது தவறா நன்மையானு கூட தெரியல. என்ன தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹ் எங்களுக்கு இப்பத்தான் நேர்வழியை காட்டி இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறோம், அதனால் அல்லாஹ் குற்றம் பிடித்து விடுவான், நாங்கள் தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். இந்த கேஸ் எங்க தெரியுமா போகுது? மக்காவுடைய கவர்னராக உசைர் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சிருக்கிறாரு. கேஸ் எங்க போகுது? இந்த பஞ்சாயத்து அங்க போகுது. அங்க போன உடனே அவரு பார்த்துட்டு இவரை கூப்பிடுறாரு, உமைரே வாங்க அப்படின்னு. என்ன போய் கேட்டீங்க அந்த மக்கள்கிட்ட அப்படின்னு. ஆமா, ஆயத்து இறங்காததுக்கு முன்னால எல்லாத்துக்கும் கொடுத்தேன், அப்ப வந்து சரிதானே, ஹலால் தானே, ஆயத்தை எல்லாம் பின்னால தானே இறக்கணும், அப்ப முன்னால உள்ளதை கொடுக்க சொல்லிருங்க, இனிமேல் நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு. அவரே குழம்பிட்டாரு. இவர் வச்ச டிமாண்ட் குழம்பி போய் மதீனாவுல இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதுறாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, குழப்பமான ஒரு கேஸ் வந்திருக்குது, தீர்ப்பு சொல்லுங்கிற நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அப்பதான் அந்த ஆயத்து இறங்கின நேரம். உடனே சொல்றாங்க என்னன்னு, அங்கிருந்து கடிதம் எழுதிவிட்டு சொல்லுகிறார்கள், உமைர் என்று சொல்லக்கூடிய நபி தோழரை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள், திருமறை குர்ஆனுடைய 278வது 77 78வது வசனம் அல் பக்ராவிலே அல்லாஹ், அப்பதான் இந்த சர்ச்சை நடந்துகிட்டு இருக்குது, அல்லாஹ் அங்க ஆயத்தை இறக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அந்த நேரத்துல என்னன்னு, உமைரிடத்திலே சொல்லுங்கள், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வதரு மா பக்கியா மினர் ரிபா.
இன் குன்தும் முஃமினீன் ஃபஇன் லம் தஃபாலு ஃபஹதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி என்று சொல்லி இந்த ஆயத்தை, இந்த சத்தியத்தை நீங்கள் அவரிடத்திலே சொல்லுங்கள் என்கிறார். என்ன தெரியுமா அர்த்தம்? ஈமான் கொண்ட மக்களே, என்னுடைய புறத்திலே இருந்து சத்தியம் எப்போது வந்துவிட்டதோ அப்போதே நீங்கள் வட்டியை விட்டு விடுங்கள். முன்னால கொடுத்தது பின்னால கொடுத்ததுலாம் பேசிட்டு இருக்காத பாவா. சட்டத்தை போட்டேன்ல, சட்டம் அமலுக்கு வந்துருச்சுல்ல, அதோட நீ விற்று. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், என்னை அஞ்சக்கூடிய மக்களாக இருந்தால் வட்டியை நீ அப்போதே விட்டுவிடு என்று சொல்லிவிட்டு, அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வதரு மா பக்கியா மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன் ஃபஇன் லம் தஃபாலு ஃபஹதனு பி ஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. அப்படி நான் விடமாட்டேன் நீ லாஜிக் பேசிட்டு தொடர்ந்து நீ வட்டியை செய்வேன் என்று முடிவு செய்து கொண்டால் நீங்கள் உமைரிடத்திலே சொல்லுங்கள். என்ன தெரியுமா? உமைரே, அல்லாவிடத்திலும் அந்த பிரபஞ்சத்தையும் படைக்கக்கூடிய சர்வசக்தனாகிய அல்லாஹ் இடத்திலும், இதோ உங்களுக்கு தூதராக அனுப்பப்பட்ட இந்த முஹம்மது ஆகிய என்னிடத்திலும் வாளை ஏந்தி நீங்கள் போரிடுவதற்கு தயாராக சொல்லி உங்களுடைய அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை போட்டு விட்டான் என்று சொல்லி அந்த ஆயத்துடைய விளக்கத்தை சொன்ன மாத்திரத்திலேயே உமேர் ரலியல்லாஹு அன்ஹு கண்கலங்கி அழுக ஆரம்பித்து விட்டார்கள். அழுக ஆரம்பித்து விட்டு சொன்னார்கள், ஹுசைனே, அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் வாளேந்தி போரிடுவதற்கு உலகத்திலே எந்த மனிதன் சக்தி பெற்றிருக்கிறான்? இப்பேற்பட்ட வார்த்தையை என்னை பார்த்து நீங்கள் சொன்னீர்களே என்று சொல்லி வட்டியை கூட அல்லாஹ் சொல்லிட்டு கடைசியில சொல்றாங்க, அதுல வட்டியை மட்டும் வாங்காதப்பா, முதல்ல உனக்கு புரியுது அதை வாங்கிக்கணும். பயந்துட்டு இவர் என்ன பண்றாரு, ஒரு கோத்திரத்துக்கே கொடுத்தது வட்டி முதலையும் அப்படியே விட்டுறாரு. அல்லாஹ் அக்பர். ஏன் இவ்வளவு கடினமாக அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்று சொன்னால், அந்த ரப்புல் ஆலமீன் நீ நரகத்திற்கு போகக்கூடாதுங்கிற கவலையில தான் உன்னை இப்படி கடுமையா கண்டிக்கிறான். என்னுடைய அருமை சகோதரர்களே, ஈமான் கொண்ட மக்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையிலே நம்மளுடைய தாய் செஞ்சாலும் சகோதரன் செய்தாலும் யாரு செய்தாலும் இந்த மூமின்கள், இந்த ஒட்டுமொத்த மக்கள் நரகத்திற்கு செல்லாமல் காப்பாற்ற வேண்டும். நமக்கு கொடுத்த செல்வத்திலே அல்லாஹ்வுடைய பாதையிலே அழகிய கடன் கொடுப்போம். இதோ இது போன்ற நரகத்திலே இருந்து மக்களை மீட்கக்கூடிய இது போன்ற மகத்தான இந்த பணிக்காக வாரி வழங்குவோம் என்று சொல்லி இந்த மகத்தான பணியை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் தமுமுகவாக இருந்தாலும் இதில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் இந்த ஊரிலே உள்ள ஈமான் கொண்ட மக்கள், அல்லாஹ் யார் யாருக்கெல்லாம் வசதியை கொடுத்திருக்கிறானோ எல்லோரும் அவர்களும் நரக நெருப்பிலிருந்து மீண்டு இந்த சமுதாயத்தையும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் நரக நெருப்புக்கு செல்லாமல் இந்த மகத்தான மார்க்கத்தை அவர்களுக்கு விளங்க வைக்கக்கூடியவர்களாகவும் விளங்கிய மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே நடக்கக்கூடிய மக்களாகவும் வாழ்ந்து அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான் அல்லவா, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்கத்து காத்திஹி வலா தமுத்துன்ன இல்லாவான்து முஸ்லிமூன். ஓ ஈமான் கொண்ட மக்களே, என்னை அஞ்சக்கூடிய விதத்திலே அஞ்சி, பள்ளிவாசலிலே தொழுகையிலே நிற்கும் போது எப்படி அல்லாஹ் அக்பர் என்று அஞ்சி கையை கட்டுகிறீர்களோ அதே போன்று வட்டி வாங்கக்கூடிய நேரத்திலே, வட்டி கொடுக்கக்கூடிய நேரத்திலே, பிறரை ஏமாற்றக்கூடிய நேரத்திலே, பாவமான காரியங்களிலே ஈடுபடக்கூடிய அந்த நேரத்திலையும் அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை பிடித்து விட்டால், என்னுடைய ஒரு நரம்பை பிடித்து அல்லாஹ் இழுத்து விட்டால் என்னை காப்பாற்றுவதற்கு உலகத்திலே யாருமே இல்லை என்கிற அல்லாஹ்வுடைய பயத்தை அதிகரித்துக் கொண்டு மரணிக்கக்கூடிய நேரத்திலே வலா தமுத்துன்ன இல்லாவான்து முஸ்லிமூன், மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் வட்டி வாங்கினவனாக, நிரந்தர நரகத்துக்குரியவனாக மகுத்தாகாமல் உண்மையான முஸ்லீமாக வலா தமுத்துன்ன இல்லாவான் முஸ்லீமுன், முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நம் அனைவருக்கும் சேர்த்து நசியத்து செய்தவனாக எனது உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.